இந்த ரோட் வந்து கொங்கிரீட் ரோட் தான். பிள்ளைகள் எல்லாம் டியூஷன் வந்துட்டு வீட்டை போயினோம். இன்றைக்கு எங்கே நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் என்றால் ஒரு வித்தியாசமான இடம் தான். அங்கே என்றால் வடமராட்சிக்கு போய் கொண்டிருக்கிறோம். எங்கே என்றால் தென்மராட்சியில இருந்து வடமராட்சிக்கான இணைப்பு பாதை, அந்த முள்ளி பாதைன்னு சொல்கிறது, அதெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். எவ்வளோக்கா ஒரு அப்பம்?
சோடி பாலப்பம் ஐம்பது ரூபா, வெள்ளையப்பம் நாற்பது ரூபா.
ஓகேக்கா, ரெண்டு சோடி பாலப்பம் தாங்க. ரெண்டு சோடி.
இந்தாங்கோ.
ஓகே, நன்றி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சும்மா அந்த மாதிரி இருக்குது. ம் பால் சீனி எல்லாம் போட்டு முதல்ல என்ன செய்ய வேணுமெண்டா இந்த கறியைத்தான் பிஸ்கெட் மாதிரி அடிக்க வேணும். அட்டப்படி முள்ளிக்கால மோட்டர் வந்ததுக்கு பிரியோசனமாக இருக்குது. எத்தனை அப்பம் பண்ண வந்த நீங்கள்?
ஒரு சோடி.
ஒரு சோடி.
ஓடக்கரை ரேணுகா அப்ப கடை இருந்தால் லொக்கேஷனில் அடித்தா அந்த இடத்த காட்டும். வந்து அடித்து பதிவு செய்திருக்கிறோம்.
ம் உண்மையாக மனுஷன் அப்பம் நல்ல சுவையப்பா.
அந்த பேத்தியார் முந்தைய சுட்டவன் அந்த பழக்கத்திலே அவள் அது இந்த மெதட்டை பிடிச்சி செய்து கொண்டு வரேன், தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறேன்.
சொன்ன ஏற்கனவே காலகாலமாக உண்மையாக ஒரு நல்ல விசுவாசமாக செய்யக்கூடிய ஒரு சூப்பர் தொழில் உண்டு. ஏன்னா மற்றவே சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்றதுக்கு ஒரு மன நிறைவு.
தொழில் நல்ல ஓ
இன்றைக்கு என்ன வேண்ட வந்த நீங்கள்?
அன்னைக்கு பேர பிள்ளைக்கு அப்பம் பண்ணுறதுங்க காட்டுறது வெள்ளையப்பம் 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 பண்ணுறாங்க.
பாலப்பமா மற்ற வெள் வெள்ளி அப்பமா? தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் என்றால் ஒரு வித்தியாசமான இடம் தான். எங்கே என்றால் வடமராட்சிக்கு போய் கொண்டிருக்கிறோம். எங்கே என்றால் தென்மராட்சியில இருந்து வடமராட்சிக்கான இணைப்பு பாதை, அந்த முள்ளி பாதைன்னு சொல்கிறது, அதெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். என்னத்துக்கு போகிறேன்னு நான் இப்போ சொல்ல மாட்டேன், கிட்ட போய் தான் சொல்லுவேன். ஏனெண்டா ஒரு ஒரு சின்ன சாப்பாடு ஒன்று சாப்பிட்றதுக்கு தான் நான் போகிறேன். என்னத்துக்குண்டா அந்த சாப்பாடு அந்த இடத்த போய் அந்த லொக்கேஷனில் சாப்பிட்டா ஒரு திருப்தி மாதிரி. ஆனால் இங்கேருந்து போகிற பெட்ரோல் காசுக்கு அந்த சாப்பாடை வீட்டையே செய்து சாப்பிட்டுடலாம். ஆனால் அந்த அந்த லொக்கேஷனுக்காக அங்கே போய் சாப்பிட்றது ஒரு மலிவான சாப்பாடு தான். உங்களுக்கே விளங்கும். கிட்ட போய் சொல்கிறேன்னு எங்கேருந்து இந்த முள்ளி பாதையை பாருங்க, ரெண்டு பக்கமும் கண்டல். ஒரு போகைக்கு வந்து எங்களோட மைண்டுக்கு வந்து அப்படி ரிலாக்ஸாக இருக்கும். நான் இதுகளை பார்த்து கொண்டு அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்காக போவேன். வடமராட்சிக்கு வந்து நான் இருக்கிறது எழுதுமட்டுவாழ் தானே, யாழ்ப்பாணத்தின் தென்மராட்சியின் எழுதுமட்டுவாழில் இருக்கிறேன். அப்போ அங்கே போக இந்த இடங்களையும் பார்த்து கொண்டு போவேன். என் மனைவியாரையும் மகளையும் கூட்டிக் கொண்டு அங்கே அந்த இடத்துக்கு போகிறேன். நான் இன்றைக்கு நான் கஜீவனோட வந்திருக்கிறேன். ரெண்டு பக்கம் பாருங்க, அப்படி செமையாக இருக்கும். நாங்கள் இப்போ முள்ளி சந்தி இருக்குல்ல, முள்ளி சந்தி கிட்ட போய் கொண்டிருக்கிறோம். அதுவும் உண்மையாக இந்த பாதையால் எப்போ வர வேணுமெண்டா, அந்த மழை பெய்துட்டு விடும் இருந்துட்டு விட்டுட்டு ரோட்டெல்லாம் நல்லா கிளியராக இருக்கும், எல்லாம் கழுவுப்பட்டு அப்பேக்க வரணும். அந்த மாதிரி ஒரு ப்ளஷண்டாக இருக்கும். பாருங்க, ஆக்கள் வேலை முடிஞ்சு போய் கொண்டிருக்கணும், வாகனங்கள் வருது. இந்த சந்தியை தான் சொல்கிறது முள்ளி சந்தி என்று. இதால் இப்படியே போனால் என்னோட இடக்கை பக்கம் போனால் நெல்லியடி போகலாம். நேராக போனால் நாங்கள் மந்திகைக்கு அந்த சந்தியில் போய் ஏறலாம். பாருங்க எப்படி இடங்கள் என்று சொல்லி. இனி வார சந்தியால் அதில் ஒரு இராணுவத்தின் காவலரன் இருக்குது. அதால் விளக்கை பக்கம் போனால் எங்கட வள்ளிர வள்ளிபுர கோவிலுக்கான ரோட்டில் போய் ஏறும். இதால் வளமையாக வாராக்களுக்கு தெரியும். பாருங்க அப்படி செமையாக இருக்குது. இதுதான் அந்த நான் சொன்ன சந்தி. இதால் நாங்கள் வலதுகை பக்கம் போனோம் என்று சொன்னால் வள்ளிபுர கோவிலுக்கு போகிற பாதையாக போகும். நேர நான் இப்போ போகிறேன். இங்கே பாருங்க, ரெண்டு பேர் போயினோம். இப்போ நாங்கள் அப்படியே வந்து மந்திகைக்கு வந்துட்டோம். மந்திகை அந்த சந்திக்கு வந்துட்டோம். வந்து நீ அப்படியே போய் அதில் பெட்ரோல் செட் ஒன்று கழிய போய் நாங்கள் பருத்தித்துறை பிரதான வீதியோட போய் ஏற போகிறேன். ஆட்கள் எல்லாம் வேகமாக இயங்கிக் கொண்டே இருக்கணும். படியல் போகிறாங்க. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் என்றபடி அவ்வளவு பரபரப்பாக இல்லை. இல்லாட்டி இது இதை விட கொஞ்சம் பிஸியாக இருக்கும். பெரிய ஃபோன் டவர் ஒன்று இருக்குது பாருங்கோ. வீதியால் போயக்க இவ்விடம் சாரையடி என்று சொல்கிறது. ஒரு சின்ன சாப்பாடு தான். நீங்கள் இன்ட்ரோலேயே பார்த்துருப்பீங்க நிறைய பேர். ஆனால் இதுக்காடா இவ்வளவு பில்டப் பண்ணு. ஆனால் அந்த லொக்கேஷனில் போய் சாப்பிடக்க இப்படி இதுகளை எல்லாம் அனுபவித்து கொண்டு போயக்க அதில் ஒரு அந்த சின்ன பெருமதியை கொடுத்து அதை சாப்பிட்டாலும் அந்த ஒரு மைண்டுக்கு வந்து அப்படி மன நிறைவாக இருக்கும். என்ன இப்போ வந்து நாங்கள் பருத்தித்துறைன்ற பிரதான நகரத்துக்கு வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்ற. உண்மையாக இதுதான் முந்தி பெரிய டவுனாம். இப்படியே நான் வந்து நேராக போய் நேராக இப்படியே நான் போனேன்னு சொன்னால் இங்கே காட்டுங்க. இங்கே போனால் கடற்கரைக்கு போகலாம். ஆனால் நான் இந்த ஒழுங்கைக்கெல்லாம் திரும்ப போகிறேன். இங்கே இந்த ஒழுங்கையை காட்டுங்க. இந்த ஒழுங்கைக்குள்ளே தான் வந்தாங்களுக்கு தெரியும். இந்த ஒழுங்கைக்குள்ளே தான் அந்த சாப்பாடு வந்து அப்படி ஃபேமஸ். பாருங்க, ஒன் கொண்டே காட்டுறேன். ஆட்டோ அண்ணாவும் வழியை விடுவதில்லை. இந்த ரோட் வந்து கொங்கிரீட் ரோட் தான். பிள்ளைகளெல்லாம் டியூஷன் வந்துட்டு வீட்டை போயினோம். ம் பருத்தித்துறையில் வந்து அநேகமான வீதிகள் வந்து கொங்கிரீட் ரோட் தான். காலகாலமாக கிடக்கும் அப்படியே. சரி, நான் வந்த இடத்துக்கு கிட்ட வந்துட்டேன். இந்த இடத்துக்கு தான் நான் வந்தேன். நான் இந்த இதை காட்டுங்க. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன். இது ஒரு வித்தியாசமான அட்மாஸ்பியர். இந்த வடமராட்சியை பொறுத்தவரையில் வந்து பருத்தித்துறை ஓடக்கரையில் வந்து அப்பம் வந்து ஃபேமஸ். அதுவும் வந்து மாலை நேரத்தில் இங்கே நாங்கள் வந்தோம்னா இந்த அப்பத்தை வண்டி சாப்பிடலாம். இங்கே நீங்கள் பார்த்தீங்களா அந்த சுவர்க்கரையிலேயே கீழே வந்து ஒரு துவாரம் மாதிரி விட்டுருப்போம். அதுக்குள்ளால அந்த அப்பத்தை வேண்டி இதில் நின்று சாப்பிடணும். அதான் ஒரு டேஸ்ட் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டை வந்து அது சாப்பிட்டாக்களுக்கு தான் தெரியும் வந்து அது ஒரு வித்தியாசமான சுவை அந்த இடத்துல இருந்து சாப்பிடக்க. நான் வந்து இப்போ ஓடக்கரைக்கு வந்திருக்கிறேன். இந்த இடத்துக்கு நான் என்னென்று வந்தேனான்னு சொன்னால், நான் அப்படியே பருத்தித்துறை நகரப்பகுதியை உங்களுக்கு காட்டியிருந்தேன்னா அந்த நகரப்பகுதியிலேருந்து நேராக அப்படியே இடது கை பக்கம் திரும்பினா, நாங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து வரைய பருத்தித்துறையை நோக்கி இடது கை பக்கம் திரும்பினா நகரத்துக்குள்ளேயே வந்து பத்திரகாளி கோயில் ஒழுங்கின்னு இருக்குது. அதால் நேராக வந்தோம்டா, அப்படியே நேராக பெண்டுகள் எல்லாம் கழிஞ்சு கழிஞ்சு நேராக வந்து கொண்டிருந்தோம்டா. மேற்கு வளமை தான் பிடிச்சி ஹார்லி காலேஜுக்கு திரும்புகிற ஒரு லேன் இருக்குது. அதுக்கு நேராக முன்னுக்கு இருக்கிற அப்பக்கடை தான். இந்த அக்காவுக்கு பேர் ரேணுகா அக்கா. அவட அப்போ வந்து நான் இங்கே வந்து சாப்பிட்றேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனைவியும் பிள்ளையும் இந்த இடத்துக்கு கூட்டிக் கொண்டு வாரேன். நான் அப்பம் வந்து ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா தான் பெறுமதி. ஆனால் மினக்கட்டு பெட்ரோல் செலவழித்து வாரது என்னென்னா இந்த லொக்கேஷனில் இருந்து அதை சாப்பிடக்க வந்து ஒரு சுவையாக இருக்கும். வாங்கோ அந்த நிகழ்வுகளை உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்தை பாருங்க எப்படின்னு சொல்லி இப்படியே வீதியோரமாக அப்படியே பதிவாக இருக்குது இந்த கடை. இதில் போய் நின்று தான் வேண்டது. இந்த சுகாதார திணைக்களம் வந்து முதல் இருந்ததை விட முதல் மண்ணால் மெழுகி அப்படி தான் செய்திருந்தவை. அது அவையின் தராதரத்தையும் மேம்படுத்தி இருக்கணும்.
இதில் வந்து நின்று பார்த்து அதில் வேண்டி சாப்பிட்டா தான் இந்த டேஸ்ட் விளங்கும். இப்போ அங்கேருந்து மினக்கட்டு வந்தாச்சு. வ வந்த அளவில் முதல் பார்ப்போம், அப்பத்தை வேண்டி சாப்பிடுவோம். இதில் இருந்து எப்படி என்று பார்ப்போம். எவ்வளோக்கா ஒரு அப்பம்?
சோடி பாலப்பம் ஐம்பது ரூபா, வெள்ளையப்பம் நாற்பது ரூபா.
ஓகேக்கா, ரெண்டு சோடி பாலப்பம் தாங்க. ரெண்டு சோடி, ரெண்டு சோடி.
ரெண்டு சோடின்னா நூறுரூவா தான்.
ஓகே, இப்போ ரெண்டு சோடியை சாப்பிடுவோம், பிறகு வேண்டும்.
வா,
அக்கா எவ்வளோ காலமாக இந்த தொழில் இதில் செய்து கொண்டிருக்கிறீங்க அப்பஞ்சுட்டு? பத்து வருஷம்?
நாங்கள் இப்போ பத்து வருஷத்துக்கு கூட.
பத்து வருஷத்துக்கு கூட.
ஆ,
நிறைய ஆட்கள் தூர இடத்துல இருந்தெல்லாம் வாரவை அக்கா இங்கே.
இப்போ வெளிநாட்டு சீசன்னு சொல்லி சொன்னால் வெளிநாட்டுக்காரர் கூடுதலாக இங்கே தான் வருவினேன்.
ம் எங்கட சின்ன ஆளுக்கு நல்ல விருப்பம்.
ஆ,
நீங்கள் நல்ல அந்த மெலிசா தானே சுடுறது, நல்ல அரிசிமா வந்து நல்ல ஃபைனாக அரைச்சிட்டு சுடுறதாக்கும் அந்த சின்ன ஆளுக்கு எங்கடைய ஆளுக்கு நல்ல விருப்பம்.
நாங்கள் மில்லு கொண்டுக்கும் மா இதுகள் ஒன்றும் கொண்டு போகிறதில்ல, வீட்டிலேயே வச்சிருக்கிறோம்.
நீங்கள் உரலில் போட்டு அடிக்கிறது போல, கல் உரலில் போட்டு அடிக்கலாம்.
இல்லை இல்லை, மிஷினில் தான் நாங்கள் வீட்டிலேயே எங்களோட தேவைக்கு வச்சிருக்கிறோம்.
ஆ நீங்களே. ஆ
ஒரு தரக்கும் செய்து கொடுக்குறோம், எங்களோட தேவைக்கு மட்டும்.
சரி சரி சரி, Right right. இப்போக்கா உங்கள்கிட்ட ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு சில பேர் இப்படி தொகை அப்படி இல்லை, இதில் வாராக்களுக்கு சாப்பிட்ற மட்டும் தானே, ஃபங்க்ஷனுக்கு செய்து கொடுக்கலாம்.
இல்லை, ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறது கொடுத்து கொடுக்குறோம். நாங்கள்
இப்போ ஒரு வீட்டில் ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா ஒரு நூறு சோடி அப்பம்ண்டா ஆர்டர் பண்ணி இதாண்டலாம் என்ன ஆல்ரெடி பே பண்ணிட்டு வந்து எடுத்துகிட்டு போகலாம் ஆட்டோ அதில் கொண்டு வந்து.
நிகழ்வு நடக்கும் எடுக்கலாம். ஓ, கொண்டு வந்து எடுத்து கொண்டு போகிறவேன்.
ஓடக்கரையண்டா அப்பத்துக்கு சரியான ஃபேமஸ்.
அது அந்த காலம் பிடிச்சி ஓடக்கிற அப்பம், தோசை, பருத்துறை வடை இதுக்கெல்லாம் ஓடக்கரை தான்.
இப்படி உண்மைதான். ம் பருத்தித்துறை வடைன்றது தட்டு வடைன்னு சொல்லுவோமே நாங்கள், அது அப்பம் எல்லாம் ஃபேமஸ். இதை வேண்டி கொண்டு போய் பீச் அடியிலேருந்து சாப்பிடணும், அது ஒரு வேறு லெவல் ஃபீலாக இருக்கும். கடைசியாக ஒரு நேரம் இருந்தால் காட்டுறேன்.
இந்தாங்கோ.
ஓகே, நன்றி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சும்மா அந்த மாதிரி இருக்குது. ம் பால் சீனி எல்லாம் போட்டு முதல்ல என்ன செய்ய வேணுமெண்டா இந்த கறியைத்தான் பிஸ்கெட் மாதிரி அடிக்க வேணும். அட்டப்படி முள்ளிக்கால மோடஜைகளோடி வந்ததுக்கு பிரியோசனமாக இருக்குது. ம் சில விட வாழையில் தருவினம், அது இன்னும் செமையாக இருக்கும். நான் வந்த சின்ன ஆளுக்கு தான் தீத்தி கொண்டு இருக்கிறது. அது இதுலேருந்து ஒன்றும் சாப்பிடாது, இங்கே வந்தால் ம் சாப்பிடும் விரும்பி. இன்றைக்கு வீடியோ எடுக்கிற காலை கூட்டி கொண்டு வரையில தெரிஞ்சால் போல அடக்கு பார்த்து கொண்டு வர ஃபோன் அடிச்சுட்டு அப்படி செமையாக இருக்குது உண்மைக்கு, சும்மா சொல்லலை. சில பேர் சுருட்டி போட்டு ஒரே அடிச்சு விட்ருவீங்க. சாப்பாடை ரசித்து சாப்பிட வேணும். அக்கா உடனே சுட சுட உடனே சுட்டு தருவார். அஞ்சு நிமிஷம் தேவையில்லை, நீங்களே பார்த்துனீங்க.
இது இதில் இருந்து சாப்பிடணும் சுட சுட. பார்சல் கட்டி கொண்டு போனாலும் அவ்வளோ டேஸ்ட் இல்லை. இன்னும் கொஞ்சம் வெயில் வந்து தாழ இன்னும் நல்லா இருக்கும் இந்த என்வாயன்மெண்ட் வந்து. சாப்பிட்டு முடிஞ்சுது. அவையே செம்பில் தண்ணி தருவினம், இல்லாட்டி இதில் என்ன பெரிய கழிவாக வரப்போகுது. இருக்கா தெப்பை திறந்து சரியில்லை, கழுவி போட்டு கொடுக்கணும். கொஞ்சம் காஞ்சி போச்சு. கஜீவன் இப்போ போய் வேண்ட போகுது, ரெண்டு சோடி கஜீவன் பண்ணி சாப்பிட போகுது. எப்படி இருக்குன்னு சொல்லும் மேன். சட்டப்படி உண்மையாக சட்டப்படி இதுக்கண்டே வாரம் நான் மினக்கட்டு. நான் என்ன வேலை மினக்கட்டு அங்கேருந்து இதுக்கண்டு தான் வந்தேன் நான். இல்லை உண்மையாக சூப்பரடா. இது வந்து அந்த அக்காட அனுமதியோடு நான் வந்து வேண்டிய உள்ளுக்கு வந்து அந்த சாப்பாடு செய்கிற இடம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். எல்லாமே வந்து ட்ரெடிஷனல் தான் பாருங்கோ. தட்டுப்பட்டியில் வச்சு
எவ்வளோக்கு?
செய்து கொண்டிருக்கணும்.
இருநூறுவாக்கோ?
கொஞ்சம் மழை பெய்துட்டு விட்டால் அப்படியே அந்த நேரமும் இது வந்து சட்டப்படி ஒரு வித்தியாசமாக நல்லா இருக்கும். அதில் ஒரு அண்ணா வந்து அப்பத்துக்கு நிற்கிறார், தெரியுது தெரியல அதில். இப்போ இதுக்குள்ளே இருந்த ரோட்டை பார்க்க அது ஒரு வேறு வியூவாக இருக்கும்.
இந்தாங்கோ. சரி.
எப்படி இருக்குது? Five star hotel three star hotel இல்லாத சந்தோஷம் இங்கே தான் இருக்குது. அக்கா உங்களை எங்களோட பார்வையாளர்களுக்கு ஒரு அறிமுகப்படுத்தி கொள்ளுங்க.
ஓடக்கரையில் வந்து ரேணுகாண்டி அப்பா கடைன்னு சொல்லி சொன்னால் லொக்கேஷன் அடித்தாலே வரும்.
ம் ஆ ரைட்டு.
ஓடக்கரை ரேணுகா அப்பா கடையாக லொக்கேஷனில் அடித்தா அந்த இடத்த காட்டும். வந்து அடித்து பதிவு செய்திருக்கிறோம்.
ம்
அப்படி என்ன தான் நீங்கள் தெரியும்.
சூப்பர். ஒரு இந்த அப்பக்கடை எவ்வளவு காலமாக நடத்தி வாரீங்கள்?
இது நான் செய்கிறது மூன்றாவது தலைமுறை.
மூன்றாவது தலைமுறை.
தலைமுறை அம்மம்மா அண்டா அம்மா எங்களுடைய அம்மா செய்யலை, அம்மாவுக்கு அடுத்த அண்டி செய்து இப்போ நான் செய்கிறேன்.
அம்மம்மா செய்து அப்படியே அம்மா சரி. ஓ நீங்கள் செய்கிறீங்க. இப்போ இந்த தொழில் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குது? இந்த அப்பஞ்சுட்டு ஆக்களுக்கு சாப்பிட கொடுக்குறது.
எங்களுக்கு இதுதான் தொழில்.
ம்.
காலம்புறையில் கடைகளுக்கு கொடுப்போம், சுடுவோம்.
ஆ, காலையிலையும் கொடுப்பீங்கள்?
ஆனால் இப்போ தட்டி திறந்து கொடுக்குறதில்ல, கடைகளுக்கு மட்டும் போடுவோம்.
ஓ, பின்னேரம் தான் கூட இது மாதிரி அந்த ஓட்டம் பின்னேரம் தான்.
பின்னரம் தான் இதை திறப்போம், கடைகளுக்கு போடுறதில்ல.
ஆமாம்.
காலம்புறையில் கடைகளுக்கு போட்டால் பின்னரத்தில் இதில் தான் வியாபாரம். இவ கடைக்காரர் வந்து கேட்டால் கொடுக்க மாட்டோம், ச ஆட்கள் வந்து கேட்டால் தான் கொடுப்போம்.
ம் ம்
அப்போ
ம். ஒரு உணவை தயாரிக்கிற ஆளுன்ற சந்தோஷமே வந்து அதை சாப்பிட்ட ஆள் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறதான்.
அதான்
உங்களுக்கு அது அந்த ஃபீட்பேக் வந்து நிறைய பேர் சொல்கிறது
அப்படி நிறைய பேர் நிறைய பேர் சொல்லியிருக்கிறேன்.
உண்மை.
பழைய பழைய நாளைய அப்பம் மாதிரி இருக்குது அப்படி.
சீரியஸ்லி நான் நான் இந்த யூடியூப் சேனல் தொடங்கி ஒரு ஒரு இருபது வீடியோ அப்படித்தான் போட்டிருப்பேன். அதுக்குள்ளே உங்களோட வீடியோ மடங்கி இருக்கென்றால் அவ்வளோத்துக்கு நான் இதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நான், ஏனண்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, எங்களோட சின்ன ஆளுக்கு பிடிக்கும். ஸோ இதில் ஏதோ இருக்குன்னு சொல்லி.
சின்ன பிள்ளைகளுக்கு கூடுதலாக வந்து வெள்ளி அப்பம் மாயிண்டு சாப்பாடு தீத்தி வினேன். அதில் முட்டையை விட்டு கொண்டு வந்து தீத்தி வினேன்.
ம் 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 முட்டையப்பம் எவ்வளவு?
பாருங்க, இப்படி தான் முட்டையப்பம்.
ஆ பாருங்க அது எப்படின்னு சொல்லி. இந்த அக்காட கண்டாக்ட் நம்பர் போடுவேன். வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் பார்த்தா இல்லை உள்நாட்டில் இருக்கிற ஆட்கள் பார்த்தால் ஃபீட்பேக் சொல்லுங்க. அவைக்கு வந்து அது ஒரு திருப்தியாக இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு தம்பி ஒரு ஆள் தலையை நீட்டுறார்.
என்ன பெண் சோடி நாற்பது ரூபா.
அதே வகுப்புகள் முடிஞ்சு போய் இதில் வேண்டி சாப்பிட்டுட்டு போகிறது சின்ன பிள்ளைகள். எத்தனை பேர் சின்ன ஆட்கள்?
எவ்வளவு அப்பன் தாரது? எவ்வளவு தார்? ஒரு சோடியோ வா.
உங்களுக்கு எத்தனை சின்ன ஆட்கள்?
எங்களுக்கு மூ பிள்ளைகளையும் மூன்று பேர் தான்
மூன்று பேர் இருக்கணும். படிக்கணுமா?
படிக்க
இந்த இடம் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. மரங்கள் இதை பாருங்க, இங்கே வித்தியாசமாக இருக்கு எல்லாம். மணிப்பிளான் வச்சிருக்கு இஞ்சால அப்படியே கடை.
தானே.
இந்த இடத்த பெரிய கடையாகினாலா இப்படியே இருந்தாலா அந்த என்ன சொல்கிறது லட்சுமிகரமாக இருக்கும்.
பெரிய கடையாக்கினா இந்த இது இப்படி சின்ன பாதை வைக்கலாம், பெரிய பாதை தான் வைக்கணும்.
ஓ வைக்கலாம்.
அந்த காலத்து பாதை இதுதான்.
ஆனால் இந்த இதுக்காகத்தான் நான் அங்கே இருந்து வந்தேன். நான்
இதுதான் தட்டி. அப்பா தட்டின்றது இதுதான்.
தட்டி அப்போ தட்டி உண்மையாக அப்போ ஓலையால் இருக்கும். இப்போ இது முந்தைய ஓலை என்ன அது இன்னொரு என்விரான்மெண்ட்டாக இருக்குமே, அப்படி டேஸ்ட்டாக இருக்கும் அங்கே வந்து அந்த மைண்டு.
முந்தி ஓலை, இப்போ நாங்கள் சீமெந்தால கட்டி இப்படி. ஆ
இந்த கடை இப்படியே இருந்தால் தான் அந்த கோயில்கள் சின்னனாக இருந்தால் தான் மூர்த்திகரம் மாதிரி இந்த கடையும் இப்படியே இருந்து மூர்த்திகரம்.
பெரிய கடையை விட இப்படி கடை தான் நல்லது.
ம் சூப்பர்.
அனுமதி அது இது எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனைக்குமே இது ஓகே.
ம்
எங்களுக்கு சுட்டு கொடுக்குறதானே, விருந்து சாப்பிட்றீங்கள.
நான் உண்மைதான் சுட சுட கொடுக்கறது.
ஓ
இதால் இந்த பிரச்சனையும் வர போகிறது இல்லை. மற்ற நிலமெல்லாம் நீங்கள் சீமந்து தரையில் கழுவக்கூடிய தரையில் செய்கிறீர்கள், அதுக்குரிய அனுமதிகளோடு செய்கிறீர்கள்.
ஓ
அப்போ உங்களுக்கு இன்னும் வேலிட் தானே.
ஒரு தங்கச்சி ஒரு ஆள் வந்து அப்பம் வேண்டி கொண்டு போகிறா இந்த கடையில். என்னதான் இதென்றாலும் இந்த கிராமிய வாழ்க்கைன்றது வந்து ஒரு வித்தியாசமான சந்தோஷம். இப்போ ஒரு தம்பி ஒரு ஆள் வந்து அப்பம் பண்ண வந்திருக்கிறார். எத்தனை அப்பம் பண்ண வந்த நீங்கள்?
ஒரு சோடி.
ஒரு சோடி. ஒவ்வொரு நாளும் பாரதோ?
ஓ.
இந்த அப்பத்தில் என்ன பிடிக்கும் உங்களுக்கு?
பாலப்பம் பிடிக்குமா, வெள்ளையப்பம் பிடிக்குமா?
வெள்ளையப்பம்.
ஆ சரி, நன்றி. இந்த கடைக்கு எவ்வளோ காலமாக வாரீங்கள்?
இது நாங்கள் பக்கத்தில் இருக்கிறது, அடிக்கடி வருவோம்.
ஓ, அடிக்கடி வாரது.
ஓ ஓ ஓ
அப்படி என்ன டேஸ்ட் இந்த ரேணுகாக்கா சுடுற அப்பத்தில்? அந்த
ஓ அவ பேத்தியார் முந்தைய சுட்டவ அந்த பழக்கத்திலே அவள் அது இந்த மெதட்டை பிடிச்சி செய்து கொண்டு வரணும், தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருங்க.
சொன்ன ஏற்கனவே காலகாலமாக உண்மையாக ஒரு நல்ல விசுவாசமாக செய்யக்கூடிய ஒரு சூப்பர் தொழில் உண்டு. ஏன்னா மற்றவே சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்றேக்க ஒரு மன நிறைவு.
தொழில் நல்ல. ஓ
இன்றைக்கு என்ன வேண்ட வந்த நீங்கள்?
அன்றைக்கு பேர பிள்ளைக்கு அப்பம் பண்ணுறதுங்க அது பள்ளியப்பம் பள்ளியப்பம் பள்ளியப்பம்.
பாலப்பமா மற்ற வெள் வெள்ளியப்பமா? நான் இப்போ இன்னும் ஒரு சோடி வேண்டி கொண்டு போய் கடற்கரையில் நின்று சாப்பிட போகிறேன். ஏன்னாடா இந்த இடத்த வந்தால் அங்கே ஒருக்கா போனால் தான் அது ஃபுல்ஃபில்னஸாக இருக்கும் எனக்கு. எனக்கு இன்னும் ஒரு சோடியா தாங்கக்கா. நன்றி அக்கா, போயிட்டு வரோம், பாய். கடை இப்போ வந்து வேண்டின அப்பத்துக்கு ஒரு வேலை காட்டத்தானே வேணும். அப்படியே பருத்தித்துறை ஜூசி இந்த பள்ளிக்கூடத்தடியால் நேர விட்டு இந்த கடற்கரையில் போய் நின்று இந்த அப்பத்தை சாப்பிட்டா தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதி. ராஜீவன், இதை நின்று சாப்பிடுவோம். இப்போ வந்தாச்சு, இதையும் பார்த்து கொண்டு இப்படி சாப்பிட்றதுல வேறு சுகம். நீங்களே வேறுங்கோ. உண்மையாக மனுஷன் அப்பம் நல்ல சுவையப்பா. யாரா சோடியா வரணும்னாலும் வந்து நின்று சாப்பிட்டு பாருங்க. இங்கே அந்த மாதிரி தான் இருக்கும். கஜீவன் இப்போ நாளைக்கே கிளம்புற இல்லையா? சட்டப்படி தானேப்பா. அப்பமடா அப்பம். ம், ஓடக்கரை ஓடக்கரை அப்பம் வந்தது குளிசையாக கொடுத்தாச்சு. எனக்கு தெரியும் இந்த வீடியோ அப்படி ஃபீலாக இருக்கும் மன்னது பார்க்குறாக்களுக்கு. ஏன்னா ஒவ்வொன்றும் அனுபவித்த விஷயங்களை தான் மற்றவனுக்கு காட்ட வேணும்.
அந்த வகையில் இந்த காணொளி வந்து வழமையான காணொளிகளை விட நீளத்தில் குறைவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து மனசுக்கு வந்து நிம்மதியை தந்திருக்கக்கூடிய ஒரு காணொளியாக இருக்கும். உங்களோட பழைய கால நினைவுகளை மீட்கக்கூடிய ஒரு காணொளியாக இருந்திருக்கும். உங்களோட அம்மா இல்லாத அம்மா மாட்டை இப்படி அப்பம் வேண்டி சாப்பிட்ட நினைவுகள் நிறைய பேருக்கு வந்து போகலாம். அந்த வகையில் இந்த காணொளியை உருவாக்கினதுக்கு ச சிறந்த வகையில் ஒத்துழைப்பு வழங்கின ரேணுகா அக்காவுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொள்கிறேன். இந்த இந்த காணொலியை பார்க்குறார்கள் பருத்தித்துறை பக்கம் வந்தால் நிச்சயமாக இந்த கடைக்கு வாங்கோ. நான் ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஏனெண்டா அந்த டேஸ்ட்டுக்காக ஒரு சாப்பாடு விரும்பி வாரேன்னு சொன்னால் என்னவும் சொல்லலாம், சுவையாக இருக்க வேணும். அந்த வகையில் அந்த அக்காவுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். நன்றி அக்கா.
நன்றி.
நன்றி. உங்களோட தொழில் வந்து இன்னும் வெற்றிகரமாக அடுத்த இலக்கு நோக்கி போய் கொண்டிருக்கட்டும்.
ஓ, நன்றி நன்றி.
நன்றி நன்றி அக்கா.